நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Ranipet செட்டித்தாங்கல் பஜாரை சேர்ந்தவர் முருகவேல், கட்டட தொழிலாளி. மனைவி ஏரி வேலைக்கு செல்வதால் வீட்டை பூட்டி சாவியை வாசல் பகுதியில் வைத்துவிட்டு செல்வது வழக்கம். இதை பக்கத்து வீட்டுக்காரரான பஸ் ஸ்டாண்டில் பூ வியாபாரம் செய்யும் 52 வயது புனிதா நோட்டமிட்டு வந்துள்ளார். சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த புனிதா பல்வேறு திருட்டு வழக்கில் தொடர்புடைய தனது தோழியான களத்தூரை சேர்ந்த 34 வயது இந்துமதி உதவியை நாடியுள்ளார். புனிதா, இந்துமதி, அவரது கணவன் கல்விக்கரசன் மூவரும் சேர்ந்து முருகவேல் வீட்டின் பூட்டை திறந்து 8 பவுன் நகை, அரை கிலோ வெள்ளி பொருட்களை திருடியுள்ளனர். நகைகளை திருடிவிட்டு மீண்டும் வீட்டை பூட்டி சாவியை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு சென்றுள்ளனர். மாலை வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த தம்பதி பூட்டியிருந்த வீட்டிற்குள் நகைகள் கொள்ளையடித்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். சம்பவம் குறித்து Ranipet போலீசில் புகார் அளித்தனர். விசாரணையில் இறங்கிய போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது 3 பேரும் திருடிவிட்டு சென்றதை கண்டுபிடித்தனர். திருடர்களை தேடி வந்த நிலையில் பூக்காரி புனிதா முதலில் சிக்கினார். மற்ற 2 குற்றவாளிகளை தேடி போலீசார் களத்தூர் சென்றபோது இந்துமதி வீட்டில் இருந்துள்ளார். போலீசார் அவரை பிடிக்க முயன்றபோது கம்பீரம் படத்தில் வடிவேலு காமெடி காட்சியில் வருவது போல் இந்துமதி ஆடை எதுவும் இன்றி முடிந்தால் வந்து என்னை கைது செய் என சவால் விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் 1 மணி நேரம் காத்திருந்த போலீசார் ஒரு வழியாக கணவன் மனைவி இருவரையும் கைது செய்தனர். கைதான 3 பேரிடம் இருந்தும் கொள்ளையடித்த நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.